சாந்தி. இன்று 21/9/2024 காலை முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, பாபா கல்ப கல்பமாக வந்து குழந்தைகளாய் உங்களுக்கு தனது அறிமுகத்தை கொடுக்கிறார். நீங்களும் அனைவருக்கும் பாபாவின் சரியான அறிமுகத்தை கொடுக்க வேண்டும் என்று தலைப்பில் சொல்கின்றார். இந்த தலைப்பின் விளக்கம் என்னவென்றால், குழந்தைகளை எப்போதும் குழந்தைகளை அன்பாக அழைப்பார். இறைவன் அன்புக்கு அடிமை, அன்புக்கு அடிமையானவர் இறைவன். அவர் குழந்தைகளை பார்த்து இனிமையான குழந்தைகளை பாபா கல்ப கல்பமாக, அதாவது பாபா என்றால் இறைவன், இறைவன் கல்ப கல்பமாக வந்து குழந்தைகளாய் உங்களுக்கு தனது அறிமுகத்தை கொடுக்கின்றார். கல்பம் கல்பமாக என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? கல்பம், ஒரு கல்பம் என்றால் 5000 வருடங்கள். 5000 வருடங்களில் சத்தியுகம் 1250 வருடங்கள், திரேதாயுகம் 1250 வருடங்கள், துவாபரயுகம் 1250 வருடங்கள், கலியுகம் 1250 வருடங்கள். இதில் 100 வருடம் சங்கமம், கடைசி, அதாவது கலியுகத்திற்கு அடுத்தது சங்கம யுகம். கலியுகம் அடுத்து சங்கமயுகம், சங்கமயுகம் முடிந்தவுடன் மீண்டும் சத்தியுகம் ஆரம்பமாகும், அடுத்த கல்பம் ஆரம்பமாகும். இந்த கல்பத்தில் தான் இறைவன் தோன்றுகின்றார். நீங்களும் உங்களுக்கு என்ன சொல்லுகின்றார்? நீங்களும் அனைவருக்கும் பாபாவின் சரியான அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். நீங்களும் உங்களுக்கு இறைவன் அந்த வாய்ப்பை கொடுக்கின்றார். பாபா என்றால் இறைவன் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கின்றார். நீங்கள் இறைவனுடைய அறிமுகத்தை மற்றவருக்கு கொடுக்க வேண்டும். மற்றவருக்கு எப்படி கொடுக்க வேண்டும்? சரியான அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். கேள்வியை கேட்கின்றார். குழந்தைகளின் எந்த கேள்வியை கேட்டு பாபா கூட அதிசயப்படுகிறார். குழந்தைகளின் எந்த கேள்வியை கேட்டு பாபா கூட அதிசயம், இறைவன் கூட அதிசயப்படுகிறார். இதை அனுபவித்தால் தான் தெரியும். அனுபவிக்கின்ற ராஜயோகத்தை கற்றுக்கொண்ட குழந்தைகளுக்கு தெரியும். உலகம் முழுவதும் இருக்கின்ற ராஜயோகத்தை கற்றுக்கொண்ட குழந்தைகள் அனைவருக்கும் தெரியும். பதிலை சொல்லுகின்றார் பாபா, தங்களின் அறிமுகத்தை கொடுப்பது கடினமாக இருக்கின்றது. பாபா தங்களின் அறிமுகத்தை கொடுப்பது கடினமாக இருக்கின்றது. நாங்கள் எப்படி உங்கள் அறிமுகத்தை கொடுப்பது என்று பாபாவிடமே, இறைவனிடமே கேட்கின்றார்கள் என குழந்தைகள் கேட்கின்றார்கள். இவ்வாறு கேள்வி கேட்பது பாபாவிற்கு அதிசயமாக இருக்கின்றது. இந்த கேள்வியை, உங்களுடைய அறிமுகத்தை நாங்கள் எப்படி கொடுப்பது என்று கேள்வியை கேட்பதே அதிசயமாக இருக்கின்றது. பாபா உங்களுக்கு தனது அறிமுகத்தை கொடுக்கின்றார் என்றால் நீங்களும் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். உங்களால் மற்றவர்களுக்கு பாபாவின், அதாவது இறைவனின் அறிமுகத்தை கொடுக்க முடியும். இதில் கஷ்டம் எதுவும் இல்லை. கஷ்டம் என்பது இல்லை. இது மிகவும் எளிதாகும். நாம் அனைத்து ஆத்மாக்களும் நிராகார் என்றால் நிச்சயமாக தந்தையும் நிராகாராக இருப்பார். நாம் அனைத்து ஆத்மாக்களும் ஆத்மாக்கள் நிராகார்.
உருவம் கிடையாது, உண்ண உணவும் கிடையாது, குடிக்க மாட்டார், தண்ணீர் குடிக்க மாட்டார், எந்த இதுவும் புள்ளி ரூபமாக இருக்கின்றார். புள்ளி ரூபமாக இந்த ஆத்மா நமது உடலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கின்றது. நாம் அனைத்து ஆத்மாக்களும் நிராகார் தோற்றத்தில் நம் புருவ மத்தியில் இருக்கின்றது என்றால் நிச்சயமாக தந்தையும் நிராகார இருப்பார். நிச்சயமாக தந்தை என்றால் இறைவன், தந்தை என்றால் இறைவன் பாபா, அவரும் நிராகாரத்தான் இருப்பார். அவரும் உருவமற்றவர், புள்ளி ரூபமாக பரந்தாமத்தில் இருக்கின்றார். அவருடைய இடம் பரந்தாமம், இறைவன் இருக்கின்ற இடம் பரந்தாமம், அங்கேதான் இருக்கின்றார் என்று இந்த கேள்வியின் பதிலில் மிகவும் அழகாக சொல்கிறார். அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரம். தாரணைக்கான முக்கிய சாரம் 2 பாயிண்டுகளை தினமும் அருமையாக சொல்லுகின்றார். ஒன்று, நான் ஆத்மா அழியாத சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்றேன். நான் ஆத்மா அழியாத சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்றேன். இந்த நினைவு இருக்க வேண்டும். எல்லை மற்றும் எல்லையற்றதை கடந்து போக வேண்டும். ஆகவே எல்லைக்கு உட்பட்டதில் புத்தி மாட்டி கொள்ளக்கூடாது. என்ன சொல்கிறார் பாருங்க, இதனுடைய விளக்கம். நான் ஆத்மா அழியாத சிம்மாசனம் எங்கே இருக்கின்றது? இரு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கின்றது இந்த சிம்மாசனம், ஆத்மா இருக்கின்ற சிம்மாசனம். இந்த நினைவு நமக்கு இருக்க வேண்டும். எல்லை மற்றும் எல்லையற்றதை கடந்து போக வேண்டும். ஆகவே எல்லைக்கு உட்பட்டதில் புத்தி மாட்டி கொள்ளக்கூடாது. எல்லைக்கு உட்பட்டதில் புத்தி மாட்டி கொள்ளக்கூடாது. எல்லையற்றதை கடந்து போக வேண்டும் என்று முதல் பாயிண்டை சொல்லுகின்றார். இரண்டாவது பாயிண்ட், எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்து கிடைக்கின்றது. எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி சொத்து கிடைக்கின்றது. இந்த போதையில் இருங்கள், இந்த போதையில் இருங்கள். கர்மம், அகர்மம், விகர்மம். கர்மம், அகர்மம், விகர்மத்தின் விளைவுகளை தெரிந்து கொண்டு விகர்மங்களிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும். கர்மம், விகர்மம், அகர்மம் இதை தெரிந்து கொண்டு விகர்மங்களிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும். படிக்கும் நேரத்தில் வேலை முதலியவைகளிலிருந்து புத்தியை விலக்கிவிட வேண்டும். படிக்கின்ற நேரத்தில் வேலை மற்ற எந்த நினைவும் இல்லை.